கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வேத வாக்கு யோவான் எழுதிய சுவிசேஷ புத்தகம் பதினாறாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அவர்கள் உங்களை ஜெப ஆலயங்களுக்கு புறம்பாக்குவார்கள், மேலும் உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வரும் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, முற்காலங்களில் சத்தியத்தின் நிமித்தம் துன்பப்படுவது போல இக்காலத்தில் காணப்படுவதே இல்லை. விசுவாசிகள் இக்காலத்தில் கல்லெறியப்படுவதும் இல்லை, அம்பு எய்யப்படுவதும் இல்லை, சிறைச்சேதம் பண்ணப்படுவதும் இல்லை. ஆனால் துன்மார்க்கர் நீதி நீதிமான்களின் பேரில் கசப்பும் தூஷணமான வார்த்தைகளையும் அம்புகளையும் அவர்கள் இருதயத்திலே எய்து சிரச்சேதம் செய்வதற்கொப்பாக சகலரும் நம்மை விட்டு விலகி போகிறார்கள். அனைவர் அநேகர் நம்மை விட்டு விலகி போகிறார்கள். இவ்விதம் துன்பப்படுவது வருகிற யாவரும் இவ்விதம் துன்பப்பட்டு வருகிற யாவரும் முதல் கிறிஸ்துவை இரத்த சாட்சியான ஸ்தேவானை நினைத்து கூறு நினைத்து கொள்ளும் காலம் வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சூழ்நிலையிலே ஸ்தேவானை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். அவனைப் போல பிரகாசமான முகத்துடன் நற்சாட்சி கொடுப்போமாக. நம்முடைய விசுவாசத்தின் கண்கள் தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருந்து நமக்காக பரிந்து பேசும் இரட்சகர் பேரில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். நம்முடைய கண்கள் எப்பொழுதுமே நமக்காக பரிந்து பேசுகிறதான அந்த தெய்வத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் வார்த்தைகள் ஸ்தேவானைப் போல கிருபையும் வல்லமையும் உடையவர்களாக பரிசுத்த ஆவினால் நிறைந்திருக்க வேண்டும். எப்பொழுதும் நாம் பரிசுத்த ஆவினாலே நிறைந்திருக்க வேண்டும். முற்காலங்களிலே ஆதி நாட்களிலே கிறிஸ்தவர்கள் பட்டதான துன்பத்தைப் போல இக்காலங்களிலே வெளிப்படையாக இல்லாவிட்டாலும் இருதயங்களிலே, மனதிலே, சிந்தனையிலே அநேக பாடுகள், உபத்திரவங்கள் இருந்தாலும் அவைகளெல்லாம் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிக்கும் போது, வேதனைகளை அனுபவிக்கும் போது, பாடுகளை அனுபவிக்கும் போது, நெருக்கங்களை நாம் அனுபவிக்கும் போது பரிசுத்த ஆவியானவருடைய துணையை நாம் பெற்றுக்கொண்டு ஸ்தேவானைப் போல பிரகாசிக்க வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்திலே இப்படியாக சொல்லப்பட்டுள்ளது. ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்திலிருந்து அறுபது வசனங்கள். அவன் பரிசுத்த ஆவினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, இதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்துக்கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை நகர நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் எனப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தருகே வைத்தார்கள். அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லெறிந்தார்கள்.
அவனோ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரையை அடைந்தான் என்று இங்கு பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் எட்டு ஒன்றில் சொல்லப்பட்டிருக்குது, அவனை கொலை செய்கிறதுக்கு சவுலும் சம்மதித்திருந்தான். அக்காலத்தில் எருசலேமில் சபைக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர் தவிர மற்ற யாவரும் யூதேயா சமாரியா தேசங்களில் சிதறப்பட்டு போனார்கள் என்று இங்கு பார்க்கிறோம். அப்பொழுது முற்காலங்களிலே ஆதி திருச்சபை நாட்களிலே கிறிஸ்தவர்களுக்கு ஏற்பட்டதான நெருக்கங்கள், கிறிஸ்தவர்களுக்கு ஏற்பட்டதான துன்பம், தொல்லை, எதிர்ப்பு, இவைகளை குறித்து இங்கு பார்க்கிறோம். அப்போஸ்தலர்கள் தவிர மற்ற யாவரும் சிதறடிக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வாஞ்சையோடு கூட வருகிறதான மக்கள் யாவரும் துன்பப்பட்டார்கள். ஏற்றுக்கொண்ட மக்களும் துன்பப்பட்டார்கள். அவருடைய வாழ்க்கையிலே ஜீவனை இழக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் துன்பப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அதற்கு சாட்சியாக பவுலும் சொல்கிறான். ஆகையினாலே இந்த நாட்களில் வாழ்கிற நாம் கிறிஸ்துவ நிமித்தமாக என்ன பாடுகள் படுகிறோம், என்ன நெருக்கப்படுகிறோம்? வெளிப்படையாக இல்லாவிட்டாலும் வெளிப்படையாக அநேக மக்கள் நெருக்கப்படுகிறார்கள். இருப்பினும் எல்லா கிறிஸ்தவரும் தங்களுடைய வாழ்க்கையிலே நெருக்கம் வரும்பொழுது, எதிர்ப்பு வரும்பொழுது, வியாகுலம் வரும்பொழுது, துன்பம் வரும்பொழுது, பாடுகள் வரும்பொழுது பரிசுத்த ஆவியானுடைய துணை வேண்டும் என்பதை, பரிசுத்த ஆவியான துணை நம்மளோடு இருக்க வேண்டும் என்பதை மறந்து போகக்கூடாது. பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு கூட நாம் அப்படிப்பட்ட காரியங்களை, சூழ்நிலைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தாழ்மையை தரித்து கொண்டு தொடர்ந்து நாம் கிறிஸ்துவுக்காக சாட்சிகளாக, கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாக வாழ நாம் முற்படுவோம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை வழிநடத்துவாராக, சாட்சியாக மாற்றுவாராக. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.